உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து sandikkeerai meenaviyal. இந்த சண்டிக்கீரையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். சண்டிக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு பல நன்மைகளை பயக்கக்கூடியது. அதாவது மூட்டு வலி, கிட்னி பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனை இருக்குது. அந்த சண்டிக்கீரை வச்சு நம்ம மீன் அவியல் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மீன் அவியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே நான் கொடுத்துருக்க நம்பரை வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க, இந்த மீன் அவியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இதுதான் சண்டிக்கீரை. இது வந்து பெரிய நகரங்களில் சில பணக்கார வீடுகளில் அழகுக்காக வளர்ப்பாங்க. இதோட அருமை தெரியாமல் இது வளர்த்துட்ருப்பாங்க. இந்த ச சில ஊர்களில் அது சவட்டிக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சன் அதாவது நல்லா பெருசாக இருக்கும். இந்த கீரையை எடுத்துங்க. அவியலுக்கு நான் பயன்படுத்த போகிற மீனை வந்து சங்கரா மீனை. ஒரு மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், பத்து பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மீன், எண்ணெய், பூண்டு, வீட்டு மிளகாத்தூள், உப்பு, சண்டிக்கீரை. இந்த அவியலுக்கு நம்ம ஒரு தட்டில் இந்த மிளகாத்தூளை அப்படியே கொட்டிக்கிறோம். கொட்டிக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு பார்த்து போட்டுங்க. அப்புறம் இந்த இடித்த பூண்டு பூண்டு நம்ம நிறையா சேர்க்குறோம். நம்ம அனாவசியமாக எந்த ஒரு மசாலாவும் போகல, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். அதில் இந்த எண்ணெயை ஊற்றுறோம், அவ்வளோதான். எண்ணெயை ஊற்றி அப்படியே நல்லா பிசைய வேண்டியதான். இந்த மீன் எல்லாமே இந்த மசாலாவில் நல்லா தடவி விடுங்க. மசாலாவை நல்லா உள்ளெல்லாம் வைக்கணும். அப்போ தான் நல்லா மீன் உள்ளே எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம மசாலாலாம் உள்ளே வைக்கிறோம்.
ஒரு மீனில் இந்த அளவுக்கு நம்ம மசாலாவை அப்ளை பண்ணணும். மீனை இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. மீனை எடுத்து இந்த மாதிரி இந்த சண்டிக்கீரையில் வச்சு இப்படி ஒரு முடி மடித்து அழகாக நல்லா இப்படி சுற்றி விட்டு இது மாதிரி ஒரு குச்சி வச்சுங்க. அந்த குச்சியை வச்சு நல்லா இது மாதிரி குத்தி விட்ருங்க. அப்போ தான் நிற்கும், இல்லைன்னா நிற்காது. பாருங்க, இதுவே நிற்க மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ராங்காக குத்தி விடுங்க, அப்போ தான் நிற்கும். இப்படி பெரட்டி கூட வச்சுருங்க. இதேமாரி எல்லா மீனையும் நீங்கள் இந்த இலையில் சுருட்டி வைங்க. இப்போ நம்ம பன்னெண்டு மீன் இருந்துச்சு. இந்த பன்னெண்டு மீனையும் இந்த மாதிரி சுருட்டி வச்சுருக்கேன் இலையில். இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மீன் அவியல் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மீன் அவியல் வந்து நம்ம இட்லி பானையில் தான் செய்ய போகிறோம். இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி முதல்ல வச்சிடணும். அடுத்துட்டு நம்ம இந்த இலையை சுருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அப்படியே ஒவ்வொரு மீனாக அதில் வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம இந்த இட்லி பானையை திறந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி ஆவி அடிக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. பாருங்க, எல்லாம் இந்த கீரைலாம் எப்படி வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். மீனெல்லாம் நம்ம இப்படி எடுத்துட்டோம். இதில் பாருங்கள், அப்படியே அந்த மீனோட ஜூஸ் எல்லாம் அப்படியே இறங்கியிருக்கு. இதை அப்படியே எடுத்து இந்த மீன் மேலே நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்க, இவ்வளோ சூ சூப்பராக அப்படியே இந்த மசாலாலாம் அப்படியே இறங்கி இந்த ஜூஸ்லாம் அப்படியே இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கீரை நல்லா அப்படியே மசிஞ்சு போய் அது ஒரு வகையில் சுவையாக அப்படியே நம்மளால் பிரித்து எடுக்க முடியல, அவ்வளோ சூடு தாங்கலை. இந்த மீனை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அதில் அந்த சாறு எல்லாமே இருக்குது. இந்த கீரை கூட செமையாக வந்திருக்கு.
மீன் அப்படியே எப்படி வந்திருக்கு பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. செம்ம சாஃப்டாக வந்திருக்கு மீனும். உண்மையாகவே இப்படி இந்த கீரை வச்சு இது குழம்பு மீன் இல்லாமல் வறுவல் மீனும் இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இருக்குது. மேம் தொடர்ந்து சாப்பிட்ற மீன் மாதிரி இல்லாமல், அதாவது நம்ம வறுவல் மீன் சாப்பிடுவோம், குழம்பு மீன் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது மாதிரிலாம் இல்லாமல் இது எப்படின்னு சொல்கிறது தெரில எனக்கு. ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது சுவை. ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்குது. அதுதான் அந்த மீனோட சிறப்பே. ம் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான மீன் அவியலை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீடியோ சமைக்கிற வீடியோ நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு தான் சேனலில் புதிய புதிய சமையலில் தொடர்ந்து நான் போட முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனலை நடத்தவே முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல, தயவு செய்து பாருங்கள். நீங்கள் பார்க்குற நீங்கள் கொடுக்குற ஆதரவு இதையெல்லாம் தான் என்ன அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் என்றைக்குமே இல்லவே இல்லை. நன்றி உறவுகளே.